இன்றைக்கி உடச்ச கோதுமை இருக்கேன். இப்போ இலையும் பட்டையும் போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். கூட தக்காளியும் சேர்த்துக்குவோம். புளிப்பு ரொம்ப தேவையில்லை. பெரிய தக்காளியாக இருந்தால் அதில் கொஞ்சம் த ஒரு பீஸ் கூட எடுத்துக்கலாம். இப்போ காயும் சேர்த்துக்குவோம் அப்படியே. இது கூட கொஞ்சம் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். உப்பு காய்க்கும் போட்டிருக்கேன். அடுத்தது ரவை இதை போடும்போது, கோதம்பை போடும்போது எவ்வளோன்னு பார்த்துக்கலாம். இப்போ கோதம்பை கழுவி வச்சுருந்தேன். கழுவி ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு.
இதில் நான் ஒன் ஒன்றரை கிளாஸ் போட்டிருக்கேன். இப்போ நம்ம இந்த உப்புமாவுக்கு ரவை இதை போட்டோம். கோதுமையை கழுவி வச்சுருந்தோம். கழுவி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஊற வச்சிட்டோம். நான் இந்த கிளாஸில் ஒன்றரை கிளாஸ் போட்டிருக்கேன். இப்போ நான் வந்து இதில் வந்து நாலரை டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அதே அளவில் வந்து நாலரை டம்ளர் ஊற்றி வச்சுருக்கேன். நான் ஒன்றுக்கு மூணு ஊற்றுவேன். நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம். கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் உப்பு தேவை கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் போல் மூடி வச்சுருவோம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சிருக்கு. கொஞ்சம் உப்பு பத்தலை, உப்பு போட்டுக்கலாம். திருப்பி மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ஒரு மூணு ஸ்பூன் போல் நெய் போட்டுக்கலாம். அவ்வளோதான், ஆஃப் பண்ணி வச்சிட்டோம், முடிஞ்சிச்சு. அவ்வளோதான், சூப்பராக மல்லி ரவா கிச்சடி, கோதுமை கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வேறு இதில் மாற்றி வச்சுக்குவோம்.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. அது மேலே கொஞ்சம் கொத்தமல்லியை போட்டுக்கலாம். ஆமாம், கோதுமை கிச்சடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.
Video video எடுத்தாச்சு. இப்போ ஃபோட்டோ தான் எடுக்கணும்.